அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆவணி மாதம் அஷ்டமி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அஷ்டமி என்பது பொதுவாக ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை மற்றும் வளர்பிறை காலத்தில் வரும் எட்டாவது நாளாகும். குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் வழிபடுவதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. இதனை காலாஷ்டமி என்றும் அழைப்பார்கள். வளர்பிறை அஷ்டமியிலும் பைரவரை வணங்குகிறார்கள். இந்த தினத்தில் பைரவரை வணங்குவதன் மூலம் முற்பிறவி பாவங்கள் கண்டிப்பாக நீங்கும். இழந்ததை மீட்டு தரக்கூடியது முக்கியத்துவம் வாய்ந்தது. தீய சக்திகள் விலக்கி முக்கியமாக வாழ்வில் வளம் பெருகும் மற்றும் குடும்ப பிரச்சனைகளை அனைத்தையும் உடனடியாக தீர்க்க வல்லது. வளர்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு சிறப்பு மிக்கது. மேலும் அஷ்டமி திதி அழிக்கும் தன்மை உடையது என்பதால் தீய செயல்களை தடுக்கவும், ஹோமங்கள் செய்யவும், கடன் தொகையை அடைக்கவும் மற்றும் காவல்துறைக்கு செல்லவும் இந்த நாள் பயன்படுத்த ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகின்றன. முக்கியமாக கால பைரவரை வழிபடுவதற்கு மிக விசேஷமான நாள்தான் அஷ்டமி நாளாகும். இந்த தினத்தில் பைரவருக்கு முக்கியமாக ஐந்து எண்ணெய் ஐந்து விளக்குகளை ஏற்றி வழிபடுவது கூடுதல் சிறப்பு மிக்கது. சனிக்கிழமையில் வரும் அஷ்டமி திதி மாபெரும் சக்தி வாய்ந்தது. இந்த திதியில்தான் கால பைரவர் அவர்கள் சனி பகவான் அவருக்கு ஈஸ்வரன் பட்டம் வழங்கிய நாளாகும். முக்கியமாக அஷ்டமியில் பைரவரை வணங்குவதன் மூலம் முற்பிறவில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கப்பெறுகிறது. அஷ்டமி வழிபாட்டின் மூலம் தன லாபம், செல்வ வளம், அஷ்ட அதாவது அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மேலும் இழந்ததை மீட்டு தர வல்லது இந்த அஷ்டமி திதியாகும். அஷ்டமி திதியில் பைரவை வணங்குவது தீய சக்திகளை விளக்குமாகும். வழக்கமாக பைரவரை வணங்குவதை விட அஷ்டமி திதியில் வணங்குவதுதான் சிறப்பு மிக்கது. பழமையான சிவன் கோவில்களில் உள்ள கால பைரவர் சன்னதிக்கு சென்று அபிஷேகத்தில் கலந்து கொண்டு தாராளமாக இந்த அஷ்டமி நாட்களில் வழிபடலாம். பைரவருக்குரிய வடைமாலை சாற்றி மிளகு கலந்த அன்னத்தை நெய்வேத்தியமாக படைக்கலாம். மாமிச உணவுகளை நாய்களுக்கு அன்னதானமாகவும் கொடுக்கலாம். வளர்பிறை அஷ்டமி நாள் பைரவரை வழிபட வசதிகள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் முக்கியத்துவமாக கிடைக்கும். அஷ்டமி திதி என்பது பொதுவாக எட்டாவது திதியாகும். பௌர்ணமி அல்லது அமாவாசை தொடர்ந்து வரும் இந்த எட்டாவது நாள், குறிப்பாக அஷ்டமி நாள் மிகவும் சிறப்பு மிக்கது. இதில் பைரவரை வழிபடுவது சிறப்பு மிக்கதாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த அஷ்டமி திதியானது மாலை ஆறு முப்பது மணி வரை அஷ்டமி திதி என்பது இருக்கிறது. வெள்ளிக்கிழமை இரவு எட்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து சனிக்கிழமையான மாலை ஆறு முப்பது மணி வரை இந்த அஷ்டமி திதி என்பது இருக்கிறது. சூரிய உதயத்தின் பொழுது என்ன திதி இருக்கிறதோ அந்த திதி தான் அன்றைய நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய திதி என்பதால் சனிக்கிழமையில் இருக்கக்கூடிய அஷ்டமி திதியை நாம் சனி மகா அஷ்டமி என்றும் கூறுகிறோம். அப்படிப்பட்ட சனி மகா அஷ்டமி என்று செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை முக்கியமாக கடைபிடியுங்கள். அஷ்டமி என்பது பொதுவாக கால பைரவருக்கு உகந்த நாளாக பார்க்கப்பட்டு வருகிறது. கால பைரவர் சனி பகவான் அவருடைய ஆசிரியராக திகழ்கிறார். சனி பகவானுக்குரிய சனிக்கிழமை என்று சனி பகவானின் குருவான கால பைரவருக்கு உகந்த அஷ்டமி திதி வந்திருக்கிறது. சிறப்பு மிக்கது, அதீத சக்தி வாய்ந்த இந்த திதியாக பார்க்கப்படும். அப்படிப்பட்ட அஷ்டமி திதி அன்று நாம் கால பைரவரை வழிபாடு செய்வதன் மூலம் பல நன்மைகள் நமக்கு ஏற்படுகின்றன. இந்த நன்மைகள் அனைத்துமே நாம் பெறுவதற்கு நம் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கவும் பிரச்சனைகளை ஒழிக்கவும் மீட்டல் செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரமும் இருக்கிறது. வளர வளர்பிறை அஷ்டமி திதியில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வீற்றிருக்கக்கூடிய அங்கு வீற்றிருக்கக்கூடிய கால பைரவரை ராகு காலத்தில் வழிபாடு செய்வது சிறப்புமிக்கது, சிறப்புக்குரியதாகவும் திகழ்கிறது. ராகு காலத்தை தவிர்த்து உச்சி கால பூஜையிலும் கண்டிப்பாக கலந்து கொள்வது சிறப்பான பலனை தரும், முக்கியமாக பலனை தரும் எனவே பார்க்கலாம். அவ்வாறு நாம் பூஜையில் கலந்து கொள்ளும் பொழுது கால பைரவருக்கு தாமரைப்பூ, அதாவது வில்வ இலைகள், தும்பைப்பூ, செவ்வந்தி, சந்தான மாலை போன்றவற்றை வாங்கி தருவது நல்ல பலனை தருகிறது. இந்த பரிகாரத்தில் அஷ்டமி திதி நிறைவடைவதற்குள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கால பைரவருக்குரிய பரிகாரங்களை செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் சிவபெருமான் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கினை நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கால பைரவரை மனதார நினைத்து கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தில் கால பைரவர் வீற்றிருப்பதாக மனதில் உணர்ந்து கொண்டு அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு தாம்பூல தட்டை வைத்து அந்த தட்டின் மேல் கிழியாத நல்ல வெற்றிலையாக ஒரு வெற்றிலையை வைக்க வேண்டும். அடுத்து ஏழு மிளகை எடுத்துக்கொண்டு இந்த மிளகை ஒவ்வொன்றாக அந்த வெற்றிலை மீது வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும்போது ஓம் கால பைரவா போற்றி என்னும் மந்திரத்தை கூறிக்கொண்டே வைக்க வேண்டும். பிறகு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ, எந்த பிரச்சனைகள் தீர வேண்டுமோ அதை முழு மனதோடு தீபத்தை பார்த்தவாறு கால பைரவரை நினைத்து கொண்டு கூற வேண்டும். இப்படி கூறி முடித்துவிட்டு குறைந்தபட்சம் இருபது நிமிடமாவது அந்த வெற்றிலை பூஜையிலேயோ இருக்க வேண்டும். இருபது நிமிடம் கழித்து வெற்றிலைக்குள் இருக்கக்கூடிய அந்த மிளகை மூட்டையாக கட்டி வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். வெற்றிலை வாடும் பொழுது வாடிய வெற்றிலை மாற்றி புதிய வெற்றிலை வைக்க வேண்டும். வேண்டுதல் எப்போதும் நிறைவேறப்பெறுகிறதோ அப்பொழுது இந்த மிளகை ஓடுகின்ற தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். இந்த முறையில் நாம் மிளகை வைத்து பரிகாரம் செய்யும் பொழுது கால பைரவர் அவர்களுடைய அருள் நம்முடைய தேவைகளை அனைத்தையும் நிறைவேற்றும் என பார்க்கப்படுகிறது. மேலும் தடைகள் விலகும், நினைத்தது நடக்கும், எதிரிகளின் தொல்லை விலகும், தொலை அதாவது தொழிலில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் முற்றிலுமாக நீங்கும். சனி பகவானுடைய இந்த நாளில் கால பைரவரை வழிபடுவதால் சனி பகவானுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும். கால பைரவருக்கு உகந்த மிளகை வைத்து இந்த முறையில் அஷ்டமி தினத்தில் பரிகாரம் செய்பவர்களுக்கு பைரவரின் அருளால் வேண்டியது கிடைக்கும் என பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இந்த நாளில் பரம்பொருள் சனி பகவானை நீங்கள் வழிபட்டால், கால பைரவரையும் வழிபட்டால் சனி பகவானுடைய தாக்கம் கண்டிப்பாக அஷ்டம சனி, அஷ்டாத்தம சனி, கண்டச்சனி, அஷ்டாத்தம சனி அனைத்து சனிகளையும் நிவர்த்தி செய்யப்படும். சனி தொல்லையில் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபடுவதால் அவருடைய அருளால் சனி பகவானுடைய தாக்கங்கள் கண்டிப்பாக குறையும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.